நண்பர்களே, நாலாயிரம் ஆண்டுகள் உருகாத நெய் லிங்கம். அபிஷேகம் செய்யப்பட்ட நெய் உருகாமல் அப்படியே மலைபோல் இருக்கின்ற லிங்கத்தை இந்த கோவிலில் காணலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் வடநாட்டிலும் சரி தென்னாட்டிலும் சரி சிவ வழிபாடு என்பது சீரும் சிறப்புமாக பல ஆண்டுகளாகவே நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நெய்யால் உருவாக்கப்பட்ட இந்த லிங்கமானது எந்த சூழ்நிலையிலும் உருகாத நிலையில் இன்றும் அப்படியே பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறது என்றால் உங்களுக்கு அது ஆச்சரியமாகத்தானே இருக்கும். அப்படிப்பட்ட நெய்யால் உருவான சிவலிங்கம் உள்ள கோவில் எங்கே இருக்கிறது தெரியுமா? இந்த நெய்லிங்கத்தை உருவாக்கிய யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த அற்புதமான நெய்லிங்கம் கேரள மாநிலத்தில் திருச்சூர் மாவட்டத்தின் தலைநகரான திருச்சூரில் உள்ள பிரம்மாண்டமான வடக்குநாதர் கோவிலில்தான் உள்ளது. வடக்குநாதர் தான் இந்த அற்புதமாக நெய்லிங்கமாக இருந்து அருள்பாலிக்கிறார். விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரால் உருவாக்கப்பட்ட முதல் ஆலயம் என்று இதை கூறலாம். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் உள்ள பழமையான கோவில்களில் உள்ள இந்த அதிசய நெய்லிங்கம் எத்தகைய கோடை காலத்திலும் உருகாது. விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமன் பல சத்திரிக்க இனங்களை அழித்து அந்த பாவத்தை போக்க திருச்சூரில் உள்ள மேடான பகுதியில் ஒரு கோவிலை அமைக்கிறார். அந்த சமயத்தில் இறைவன் சிவகணங்களில் ஒருவராகிய சிமோதரனிடம் பூலோகத்தில் தான் தங்குவதற்கு ஏற்ற இடத்தை தேர்வு செய்யும்படி கட்டளையிடுகிறார். அப்போது அந்த சிமோதரன் பரசுராமன் அமைத்த சிவாலயத்தை பற்றி கூறியதோடு அந்த ஆலயத்தின் அழகில் மெய்மறந்து அங்கேயே தங்கிவிடுகிறார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் சிமோதரனை எட்டி உதைக்க சிவனின் கோபத்தை தணிக்க பரசுராமர் சிவபெருமான் மீது நெய்யை ஊற்றி அவரை குளிரச் செய்தார் என்பது ஐதீகம். அந்த கோபம் குறைந்த சமயத்தில் சிவன் அங்கு லிங்கமாக மாறிவிடுகிறார். இந்த லிங்கம் சுமார் பனிரெண்டு அடி உயரமும் இருபத்தைந்து அடி அகலமும் கொண்டுள்ளது. இந்தியாவின் வடக்கில் அமர்நாத்தில் எப்படி பனிலிங்கம் உள்ளதோ அதுபோல் தெற்கில் கேரளத்தில் இந்த நெய் லிங்கம் அமைந்துள்ளது. இந்த நெய்லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யும் போதும் தீப ஆராதனை செய்யும் போதும் இந்த நெய் இதுவரை உருகியதே இல்லையாம். பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும் இந்த நெய்யை உண்பதன் மூலம் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பிக்கை. வடக்குநாதர் கோவில் கேரள கட்டடக்கலைக்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது.
நடுவிலே கூத்தம்பலம் அமையப்பெற்று நாற்புறமும் நான்கு உன்னதமான கோபுரங்கள் அமைந்துள்ளன. அவை மூன்று அடுக்குகளாக அமைந்து அற்புதமான கேரள கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. கூத்தம்பலத்தில் மிக அற்புதமான சிற்பங்கள் மர வேலைப்பாட்டினால் செய்யப்பட்டுள்ளது. மியூரல் பெயிண்டிங்ஸையும் ஆங்காங்கு காணலாம். இந்த வடக்குநாதர் ஆலயத்தை சுற்றியுள்ள மைதானத்திற்கு தெக்கின் காடு மைதானம் என்று பெயர். இங்குதான் புகழ்பெற்ற திருச்சூர் பூரம் நடக்கிறது. வடக்குநாதர் கோவில் சுமார் அறுபத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இதனை உருவாக்கியவர் ராமவர்மா சக்தன் தம்புரான் என்பவராவர். இந்த வடக்குநாதர் ஆலயத்தை குறித்து வேறொரு கதையும் கூறப்படுகிறது. இப்போது மூலஸ்தானம் என்று போர்டு வைக்கப்பட்டுள்ள இடத்தில் இருக்கின்ற ஆலமரத்தின் அடியில்தான் முதல் முதலில் சிவலிங்கம் இருந்ததாகவும், சக்தன் தம்புரான் மகாராஜா இறைவனுக்கு ஒரு கோவில் எழுப்ப கருதி சிவ சிவலிங்கத்தை மாற்ற முயற்சித்த போது அந்த ஆலமரத்து வெட்டியால் அதிலிருந்து கிளைகள் சிவலிங்கத்தின் மீது விழுந்து பழுது ஏற்படும் என்ற காரணத்தால் அங்கிருந்த நம்பூதிரி ஒருவர் அந்த சிவலிங்கத்தின் மீது படுத்து அந்த கிளைகள் சிவலிங்கத்தின் மீது விழாமல் தடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த இடத்தில் இப்பொழுதும் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நாம் இப்போது வடக்குநாதர் கோவிலின் கிழக்கு கோபுர நடையில் இருக்கிறோம். அழகான துஜஸ்தம்பத்தை கடந்து அதனுடைய அற்புதமான சித்திர வேலைப்பாடுகளையும் உலோக வேலைப்பாடுகளையும் ரசித்துவிட்டு துஜஸ்தம்பத்தை வணங்கி கிழக்கு கோபுர நடை வழியாக உள் பிரகாரத்திற்கு செல்கிறோம். வடக்குநாதர் கோவிலுக்குள் செல்வதற்கு முன் கேரளத்திற்கே உரிய சில சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கூத்தம்பலத்திற்குள் நுழையும் போது ஆண்கள் மேல் சட்டை அணியக்கூடாது. பெண்கள் பாரம்பரியமான உடைகளை மட்டுமே அணிய வேண்டும். மேலும் குறிப்பிட்ட நடை வழியாகவே உள்ளே செல்ல வேண்டும். வடக்குநாதர் கோவில் உயரமான மற்றும் தடிமனான சுவர்களால் வெளியுலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட ஒரு பெரிய சதுர நிலத்தின் மையத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் வெளிப்புற கருவறைக்கும் உள் கருவறைக்கும் இடையில் ஒரு விசாலமான வளாகம் உள்ளது. நான்கு திசையிலும் நான்கு கோபுர நடைகள் உள்ளன. இவற்றில் தெற்கு மற்றும் வடக்கில் உள்ள கோபுரங்கள் பொதுமக்களுக்கு திறக்கப்படவில்லை. அவர்கள் கிழக்கு அல்லது மேற்கு கோபுரங்கள் வழியாகத்தான் நுழைய வேண்டும். வெளிப்புற கோவிலில் கிருஷ்ணர், நந்திகேஸ்வரர், பரசுராமர், ஐயப்பன், சங்கராச்சாரியார் ஆகியோர்களுக்கு சன்னதிகள் உள்ளன.
உள்கோவில் வெளிக்கோவிலிருந்து சுற்றம்பலம் என்ற அமைப்பால் பிரிக்கப்பட்டுள்ளது. உள்கோவிலின் தாழ்வாரத்தை கடந்து மூலஸ்தானத்தை அடைய வேண்டும். மூலஸ்தானம் வட்ட வடிவமான கிரானைட் கற்களால் ஆகப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்ரீகோவில் ஆகும். இதற்குள்ளில்தான் வடக்குநாதர் நெய் வடிவமான சிவலிங்கமாக வீற்றிருக்கிறார். இந்த மூலக்கோவிலின் பின்பாகத்தில் பார்வதி தேவிக்கு கோவில் உள்ளது. மூலவரான வடக்குநாதரை வணங்கி பின்னர் பார்வதி, கணபதி, சங்கர நாராயணன், ஸ்ரீராமர் சன்னதிகளில் வ-, வ-, வரிசையாக தொழுது கொண்டே வர வேண்டும். பாரம்பரியமாக பக்தர்கள் கோயிலின் உள் மற்றும் வெளிப்புற சன்னதிகளில் பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு சிறப்பு வரிசையை பயன்படுத்துகிறார்கள். திருச்சூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள வடக்குநாதர் கோவில் ஆன்மீக அன்பர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒரு நாள் சுற்றுப்பயணமாக கேரளத்திற்கு வருகின்ற உல்லாச பிரியர்களுக்கும் மற்றும் அமைதியை தேடி வருகின்ற நண்பர்களுக்கும் உகந்த இடமாக உள்ளது. அழகிய பூங்காக்களும் புல் தகடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆலமரத்தின் சுற்றும் மேடை அமைக்கப்பட்டு அற்புதமாக ஒளி விளக்குகளால் மெருகூட்டப்படுகிறது. நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும்.